ஆடி முதல் வெள்ளி எல்லார் வீட்லேயும் அப்படியே அம்மனுக்கு வந்து அப்படியே பல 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 பக்தி பாடல்கள் எல்லாம் போட்டு பயங்கரமாக பக்திமயமாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. டேவே நல்லா பாசிட்டிவாக ஆரம்பிச்சிச்சு. அம்மனுக்கு வயிறார குளு குளுன்னு கூழெல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாயங்காலத்துக்கு மேலே ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து வாசல் படியில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் அடுப்படி, அப்புறம்தான் பூஜை அறை. இந்த மாதிரி தான் நம்ம விளக்கேற்றணும். அதுதான் விசேஷம் கூட. நம்மளோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா நிலைவாசல் படியில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே நிலைவாசல் படியில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஈவினிங் மேலே வீட்டில் பூஜை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் போயிருந்தேன். கோவிலில் குத்து விளக்குலேயே அம்மனை ஜோடித்து பூஜை பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டு நாட்டு மருந்து கடையில் கொஞ்சம் பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அங்கே போயிருக்கும் போது இந்த முடவாட்டுக்காலை பார்த்தேன். கிட்டத்தட்ட 4000 வகையான நோய்களுக்கு அருமருந்தாக செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெசிபியை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.